To Goms World. இன்றைக்கி என்ன ரெசிபினா ஆந்திரா வேர்க்கடலை சட்னி. வாங்க இந்த ஆந்திரா வேர்க்கடலை கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இப்போது அந்த சட்னிக்கு தேவையானது 200 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 4 வரமிளகா, கொஞ்சமாக புளி, வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள், இப்போ காமூடி தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுதானுங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ இந்த கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். இந்த chutney வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூட இப்போ 200 கிராம் வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் நல்லா இருக்காது. ஏன்னா பெரிய வெங்காயம் இனிப்பாக இருக்கும், அதனால சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். இந்த மூணுமே நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நாம் வேர்க்கடலையும் எள்ளும் சேர்த்து வதக்கலாம். நிறையா பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ எள்ளும் வேர்க்கடலையும் நான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே வறுத்தது தானுங்க. எள்ளும் வேர்க்கடலையும் வறுத்தது தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது கூட இதுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிட்டு, இதுக்கு வந்து நம்ம சின்ன சைஸு அளவுக்கு புளி நான் சேர்த்துருக்கேன். புளிப்பு நிறையா இருந்தால் நல்லா இருக்காதுங்க, கொஞ்சமாக இருந்தால் இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்ச தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதை ஆற விட்டால் ரெடி ஆயிருங்க. ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கார சட்னிக்கு ஆந்திரா வேர்க்கடலை சட்னி வந்து தொட்டுக்க வந்து நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு நம்ம தோசைக்கு, அதாவது கம்பு தோசைக்கு வந்து நான் செஞ்சுருக்கேன். இது மாதிரி கம்பு தோசை, சோள தோசை, ராகி தோசைக்கெல்லாம் இது மாதிரி chutney இருந்தால் தாங்க நல்லா காரசாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் கம்பு தோசைக்கு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தோசையை நாம் ஊற்றி எடுத்துகிட்டு சாப்பிட வேண்டியது தாங்க நமக்கு வேலை. இந்த கம்பு தோசைக்கு இந்த சட்னிக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒருக்கா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தோசை ரெடி ஆயிருச்சு. திரும்பவும் நான் இன்னொரு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு நான் சாப்பிட போகிறேன். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.